2025 பிறந்தது தான் பிறந்தது. செல்வி அவர்கள் செம்ம பிஸி, பொது நல சேவையில் செம்ம பிஸி. என்ன மாதிரி பொது சேவை செஞ்சுருக்காங்கன்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீமதி கேலண்டரை பிரிண்ட் எடுத்து அதை கொண்டு போய் ஊர் ஊராக போய் அது காசுக்கு விற்றாங்களா இல்லை ஃப்ரீயாக கொடுத்தாங்களான்னு அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா இந்த அம்மா வந்து ஃப்ரீயாக கொடுக்குற ஆள் கிடையாது. ஓகே, அப்படியே ஒரு வேளை இதை பிரிண்ட் எடுத்திருந்தா கூட வேறு யாராவது பிரிண்ட் எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸ்ரீமதி கேலண்டரு நீங்கள் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேறு யாரோ பிரிண்ட் எடுத்து கொடுத்த கேலண்டரை தான் இந்த அம்மா வச்சுருக்காங்க. இந்த அம்மா வந்து சொந்த காசை போட்டு இது வந்து பிரிண்ட் எடுத்துருக்கோன்னு என்னால் நம்ப முடியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லிவிடுங்க. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், விழுப்புரம், திண்டுக்கல், இப்படி பல பல ஊர்கள். அது எந்தெந்த ஊருன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஓகே, அவ்வளோ ஊருக்கும் போயிட்டு இந்த அம்மா வந்து கேலண்டரு 1000 கேலண்டர்ஸை பிரிண்ட் எடுத்தாங்களாம். அதை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்களாம் செல்வி அவர்கள். நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான வேலை செஞ்சுருக்காங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூ இயர் வருது அப்படின்னாலே எல்லா ஷாப்லேயும் வந்து கேலண்டர் விற்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து December 31 or 1 அன்னைக்கு நான் கேலண்டர் வாங்கவே இல்லை. ஓகே, நான் 3ஆம் தேதியோ நம்ம தான் போனேன். கடைக்கு போனால் அவ்வளோ கேலண்டர் இருக்குது. சரி, கேலண்டர் நான் வாங்கிட்டு வந்தேன் நான். ஓகே, அப்போனா இன்னும் ஒரு 10 நாளைக்கு இல்லை ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த புது வருஷ கேலண்டரை வச்சுருப்பானுங்க போல இருக்குது கடைக்காரங்க எல்லாம். அவ்வளோ ஸ்டாக் இருக்குது. அந்த ஸ்டாக்கெல்லாம் பத்தாதுன்னு செல்வி அவர்கள் ஸ்ரீமதி கேலண்டரை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. விற்றாங்களா இல்லை உண்மையாகவே கொடுத்தாங்களா அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். விற்கலைனாலும் அது விற்கிற மாதிரி தான். ஃப்ரீயாக கொடுத்தா கூட அது ஃப்ரீயாக கொடுத்த கேலண்டரெல்லாம் நம்ம சொல்ல முடியும். இதோ பாருங்கள், QR கோடை இதில் போட்டு வச்சுருக்கேன், இதில் எப்படியாவது காசை போட்டுருங்க, ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலமாக நாங்கள் உலகத்துக்கே நன்மை செய்கிறோம், தயவு செஞ்சு துட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அம்மா இது பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் அங்கேயே கலெக்ஷனே வாங்கியிருக்கோம் இந்த பொம்பளை. இது இந்த பொம்பளை பற்றி தான் நமக்கு தெரியுமே. யூடியூப்பில் ஒரு ஒரு வீடியோலேயும் ஒரு 100 வாட்டியாவது அந்த QR கோடை காமிச்சு துட்டு போடுங்க, காசு போடுங்க, காசு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கு இந்த பொம்பளை. இந்த கேலண்டர் கொடுத்ததுல ஒரு ஹைலைட் இருக்குங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க. இப்போ மைவி3 நிறுவனம்னு ஒன்று இருக்குது இல்லையா? நல்லவர் லட்சியம் வெல்லும், நல்லவர்களுக்கு நல்லதே செய், தீயவருக்கும் நல்லது செய் அப்படின்ற மாதிரிலாம் கேப்ஷன்லாம் போட்டு அவங்களோட ஸ்லோகனுங்க இது, மைவி3யோட ஸ்லோகன். அந்த ஸ்லோகன் மாதிரியே இந்த அம்மா வந்து ஸ்ரீமதியோட கேலண்டரில் ஸ்லோகன் போட்டு வச்சுருக்காங்க. என்னன்னா, நல்லதே செய், நல்லது மட்டும் செய், நல்லதை மட்டும் மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகன் வச்சுருக்காங்க. அது ஏன் வந்து ஸ்கூலை அடித்து நாசம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த நல்லதே செய், நல்லது மட்டும் செய், நல்லது மட்டும் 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 செய் அப்படின்ற ஸ்லோகன் இந்த சித்தி செல்விக்கு தெரியவில்லை என்பது நமக்கு புரியவில்லை. அது அப்போவே யாராவது அந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா ஸ்கூல் நாசமாக போயிருக்காது, ஸ்கூல் நல்லா இருந்திருக்கும் இந்நேரத்துக்கு. அதுக்கு 40 கோடி செலவு பண்ணியிருக்க வேணாம், அவ்வளோ லாஸ் அந்த ஸ்கூலுக்கு.
இப்போ இந்த அம்மா வந்து யூடியூப்பில் பேசுது, இப்போ நான் 1000 கேலண்டர் கொடுத்துருக்கேன், அடுத்த வருஷத்துக்கு நான் கேலண்டர் அடிக்கணும், அது ஒரு 10,000 கேலண்டரு, அது மாதிரி நிறைய கேலண்டர் அடிக்கணும், அதுக்கெல்லாம் காசு வேணும், பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்குது இந்த பொம்பளை. இந்த அம்மா ஸ்ரீமதி கேலண்டரை போடுறதுக்கு நம்ம எதுக்கு அந்த அம்மாவுக்கு பிச்சை போடணும்னு தெரில. நம்ம எல்லாருக்கும் ஸ்ரீமதியை பிடிக்கும் தான். நம்மளாம் ஸ்ரீமதி கேலண்டர் வேணும்னா நம்மளே ஆர்டர் பண்ணி கஸ்டமைஸ்டு ஆன்லைனில் போனோன்னா கேலண்டர் கஸ்டமைஸ் பண்ணி, இல்லை நம்ம தெரிஞ்ச இடத்துலையே போயிட்டு கேலண்டர் எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா 100 ரூபா எவ்வளோ ஆகுதோ இண்டிவிஜுவல் இது, ஏன்னா ஒரு ஒரு கேலண்டரோ இல்லை 2 கேலண்டரோ தான் நம்ம அடிக்க போகிறோம். ஸ்ரீமதியோட ஃபோட்டோ போட்டு நம்மளே கேலண்டர் அடித்து நம்மளே வச்சுக்க போகிறோம். இதுக்கு எதுக்கு இந்த அம்மாவோட கேலண்டரை வாங்கி நம்ம எடுத்து நம்ம வீட்டில் மாட்டி வைக்கணுன்றது எனக்கு புரியலை. என்னமோ பொது நல்ல சேவை செய்கிறாங்களாம். தண்ணி கேனை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 4 4 தண்ணி கேனை வச்சுக்கிட்டு ஒரு கொடையை வச்சுக்கிட்டு அங்கே வெயில்லையும் வெயில் படாமல் அங்கே நின்றுப்புட்டு இந்த ஒரு 4 ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தண்ணி கொடுக்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணி அது முழுசாக ஒரு 4 கேன் கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு கேனில் ஒரு 10 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த 10 பேரில் ஒரு 4 ஃபோட்டோ எடுத்து அதை எடுத்து வீடியோவாக போட்டு நாங்கள் இந்த உலகத்துக்கே நாங்கள் தண்ணி கொடுத்தோம், உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய தண்ணீர் பிரச்சனையும் நாங்கள் தான் தீர்த்தோம், நான் தான் தீர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பீத்திக்கிறது என்னன்னு பாருங்க. அவன் அவன் என்னென்னமோ நல்லது பண்ணிவிட்டு வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கான். இது ஒரு தண்ணி கேனை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு 2 பேருக்கு 4 பேருக்கு தண்ணியை கொடுத்துவிட்டு இது நான் எவ்வளோ பெரிய நன்மை உலக நன்மைக்கு செஞ்சிட்ருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நன்மை செஞ்சுட்டாங்களாம் உலகத்துக்கு. அந்த பெருமை பீத்துக்குது இந்த பொம்பளை. இதில் வந்து இந்த வருஷம் 1000 கேலண்டர் கொடுத்துட்டாங்களாம், அடுத்த வருஷம் 10,000 கேலண்டர். என்னமோ உலகத்துக்கே இந்த கேலண்டர் கொடுத்து உலகத்தோட கஷ்டத்தெல்லாம் தீர்த்தா மாதிரி இந்த கேலண்டர் கொடுத்து கதை பேசிகிட்டு இருக்கு இந்த பொம்பளை. ஆளுக்கு ஒரு 100 ரூபாவோ 200 ரூபாவோ வாங்கி வச்சுருக்கோம் இந்த பொம்பளை. அட்லீஸ்ட் 1000 ரூபாய்னா யோசிச்சு பாருங்கள். கேலண்டர் அடித்தது காசை அப்படியே திருப்பி வாங்கியிருக்கோம். ப்ளீஸ் ஸ்ரீமதிக்காக டொனேஷன் கொடுங்க டொனேஷன் கொடுங்கன்னு அங்கேயே ஸ்பாட்லேயே 200-300 ரூபாய் வாங்கியிருக்கோம் இந்த பொம்பளை. இது வந்து பேசுது. இதில் வந்து அடுத்த வருஷம் 10,000 கேலண்டர் அடிக்கணுமா, அதுக்கு மேலேயே அடிக்கணுமா, அதுக்கு நம்ம வந்து காசு போடணுமா இந்த பொம்பளைக்கு? நீ அடுத்த வருஷம் கேலண்டர் போடுறதுக்கு நாங்கள் எதுக்கு உனக்கு காசு கொடுக்கணும்? நாங்கள் வேறு கேலண்டர் வாங்கிக்கிட்டு போகிறோம். நாங்கள் பிள்ளையார் போட்ட கேலண்டர் வாங்கிக்கிறோம், மகாலட்சுமி போட்ட கேலண்டர் வாங்கிக்கிறோம், சிவன் போட்ட கேலண்டர் வாங்கிக்கிறோம், ஜீசஸ் கிரைஸ்ட் ஃபோட்டோ போட்ட கேலண்டர் நாங்கள் வாங்கிக்கிறோம். உங்கள் ஸ்ரீமதி கேலண்டர் தான் நாங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்ரீமதி கேலண்டர் நாங்கள் வேணும் அப்படின்னா நாங்களே தனியாக கஸ்டமைஸ் பண்ணி நாங்களே கேலண்டரை போட்டு நாங்களே வீட்டில் வச்சுப்போம். உன்கிட்ட வாங்கணும்னு ஏதாவது விதி இருக்கா, இல்லை ரூல்ஸ் இருக்கா?
இதில் இந்த அம்மா வந்து புலம்புது. அதாவது ஸ்ரீமதி கேலண்டரை அடிக்கிற அளவுக்கு சாந்தி அவர்கள் வந்து கொடுமைப்படுத்திட்டாங்களாம், ஸ்ரீமதியை கொன்னுட்டாங்களாம், ஏதோ கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. சாந்தி மேடம் அவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்கூல் நிர்வாகி. அவர் என்ன பண்ணினார், இந்த பொம்பளை ஸ்ரீமதியோட கேலண்டர் அடிக்க சொன்னாரா? என்ன அடிக்க சொன்னாரா? இங்கே பாருங்கள், எங்கள் ஸ்கூலில் வந்து ஸ்ரீமதிக்கு கேலண்டர் அடிக்க முடியல, நீங்கள் அடித்து கொடுங்கன்னு சாந்தி மேடம் என்பவர் உங்களிடம் கேட்டாரா செல்வி அவர்களே? சொல்லுங்கள். அந்த அந்த செல்வி சாந்தி அவர்களை என்ன பேச்சு பேசுது இந்த பொம்பளை, நாதாரியா. அப்போ சாந்தி அவர்கள் வந்து நாதாரி என்றால் செல்வி அவர்கள் பேமாரி என்று நான் சொல்லலாமா? இல்லாட்டி கேப் மாரின்னு சொல்லலாமா? செல்வி அவர்களை எப்படி கூப்பிடலாம்? கேப் மாரின்னு சொல்லலாமா? இல்லாட்டி பேமாரின்னு சொல்லலாமா? இல்லை சோமாரின்னு சொல்லலாமா? என்ன சாந்தி அவர்களை பார்த்து நீ வந்து உனக்கு முன்னாடியே தெரியும்ல அவங்கள, அவங்க ஒரு ஸ்கூல் நிர்வாகி, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமா இல்லையா? அப்புறம் அவரை வந்து நாய் என்று கூறுகிறார் செல்வி அவர்கள். நாய் என்றால் சாந்தி அவர்கள் நாய் என்றால் செல்வி அவர்களை பேய் என்று நாம் கூப்பிடலாமா? இல்லை ராட்சசி பிசாசு என்று கூப்பிடலாமா? இந்த பொம்பளையை நம்ம எதாவது சொன்னோம்னா இதுங்களோட அல்லக்கை, இந்த பொம்பளையோட அல்லக்கைகள் வந்து குதி குதின்னு குதிக்குது, நம்மளையெல்லாம் இஷ்டத்துக்கு பேசுதுங்க. அதுவும் என்ன முக்கியமாக பேசுதுங்க. ஏன்னா நான் தானே இப்போ பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த நாதாரிங்க இந்த பொறுக்கி கம்நாட்டி குரூப்பெல்லாம் என்ன பேசினாலும் நமக்கு கவலை இல்லை. ஏன்னா இந்த பொம்பளை எப்படி இருக்கோ, தலைவி எப்படியோ, தலைவியோட வழி வர அந்த ஃபாலோவர்ஸ் அப்படி தான் இருப்பாங்க. தலைவியின் அல்லக்கைகள் இப்படித்தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த பொம்பளையே அடுத்தவங்களை நாதாரின்னுது, நாயின்னுது, பன்னின்னுது, பிசாசுன்னு என்னென்னமோ சொல்லுதுன்னும் பொழுது இந்த பொம்பளைக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொம்பளையோட அல்லக்கைகளுக்கும் நாம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. முதல்ல ரெஸ்பெக்ட்னா என்ன, மரியாதைனா என்ன? ஸ்கூலில் போய் ஓரமாக அந்த மழைக்கு கூட ஒதுங்கி இருக்காது இந்த பொம்பளை செல்வி என்பவர். இது வந்து எம்காம் படிச்சிருக்கான். எம்காம் படித்தவங்க பேசுகிற பேச்சா இது? லோக்கல் ரவுடி பேசுகிற மாதிரி பேசிக்கின்னு உட்காந்துருக்கு. இப்போ நான் அந்த பொம்பளைக்கு பதில் சொல்லணும்னு நானும் லோக்கல் ரவுடி மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, ஆனால் எம்காம் படித்த பொம்பளை மாதிரி அது பேசிகிட்டு இருக்கு. போய் கேப் மாதிரி நாதாரி மொல்ல மாதிரி திருடி தேவடியா நாய் பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கு. இது யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு. இது வந்து நாளைக்கு எம்எல்ஏவாவோ இல்லை எம்பியாவோ ஆச்சுன்னு வச்சுக்கோமே, இந்த பொம்பளை தமிழ்நாடே எப்படி, தமிழ்நாட்டில் வந்து பூகம்பம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே செத்துருவாங்க இந்த பொம்பளை மட்டும் எம்எல்ஏவாவோ இல்லை எம்பியாவோ வந்தால். இதில் வந்து இந்த பொம்பளைக்கு வந்து முதல்வர் கனவு வேறு.
அதுக்கு தான் இவ்வளோ ஆட்டம் போட்டுட்ருக்கு. ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சு அப்படியே நல்லது பண்ணுறாங்களாம் உலகத்துக்கே. நீ ட்ரஸ்ட்டில் ஊரில் இருக்கிற மக்களுடைய பணத்தை வைத்துக்கொண்டு நீ என்ன
நல்லது பண்ணுறேன்னு கிளம்பிட்டுருக்க? இது பேர் நல்லதாம்மா? ஒரு வாட்டர் can, 2 water கேனை எடுத்து வச்சுக்கிட்டு, இந்தாங்க தண்ணீர் பந்தல், இதில் தண்ணீர் குடிங்கள், உங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு அதை வீடியோ ரெக்கார்டோ இல்லை ஃபோட்டோவோ எடுத்து அதை யூடியூப்பில் போடுறதுக்கு, இங்கே பாருங்க நாங்கள் இந்த ட்ரஸ்ட் மூலமாக என்னென்ன வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதற்காக. இதை அடுத்தவர்களுக்கு காசை வச்சுக்கிட்டு நீ கூத்தடிச்சுன்னு உட்காந்துட்டுருக்க. இதில் அடுத்தவர்களின் காசை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த கேலண்டர் காசு இந்த அம்மா போட்டிருக்காது, ட்ரஸ்ட்லேருந்து போயிருக்காது, வேறு யாரோ நான் ஸ்ரீமதி Calendar பிரிண்ட் எடுத்து கொடுக்குறேன் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு யாரோ ஒருத்தன் சொல்லியிருப்பான். அந்த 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 கேலண்டரை தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு இந்த பொம்பளை. நீங்கள் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா நியூ இயர் கேலண்டர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த டிசம்பர் எண்டில் நீங்கள் போனீங்கன்னா புது வருஷ கேலண்டர் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் போகிறீங்க, ஏதோ ஒரு ஷாப்னால் நியூ இயர் கேலண்டர் கொடுப்பாங்க. எதுக்காக கொடுப்பாங்கன்னா, அவங்க கடையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறுபடியும் அங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஓகே, இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை இந்த அம்மா வந்து ஸ்ரீமதி அறக்கட்டளைக்கு யூஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கு. அறக்கட்டளை என்பதே வந்து தன்னலம் பார்க்காம பிறர் நலம் பார்க்கறதுக்கு தான் ட்ரஸ்ட்டே மோஸ்ட்லி. ஓகே, இதில் இந்த அம்மா வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக இந்த ட்ரஸ்ட்டை எடுத்து போட்டு இதில் வந்து இந்த அம்மா வந்து எம்எல்ஏ வேறு ஆகணுமா, தமிழ் கூட வரமாட்டேங்குது. இங்கே பாருங்கள், கொலைக்காரன் நாய்வோ, இதுக்கு என்ன மீனிங் நீங்களே சொல்லுங்கள். கொலைக்காரன் நாய்ங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கொலைக்காரன் நாய்வோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இது என்ன லாங்குவேஜ்னு எனக்கு தெரியல. தமிழ் கூட வரல. தமிழ் கூட வராமல் இஷ்டத்துக்கு தமிழில் பேசுகிறேன், அது வேறு அப்படியே அப்படியே அப்படி நிறுத்தி நிறுத்தி பேசுகிறாங்க இந்த அம்மா. அப்படியே அட்ராக்ட் பண்ணுறாங்களாம் மாஸ் க்ரௌடு, அந்த க்ரௌடையே அட்ராக்ட் பண்ணுறாங்களாம் இந்த அம்மா. தமிழே வராதவங்க மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கு. கொலைக்காரன் நாய்வோ, கொலைக்காரன் பேய்வோ, கொலைக்காரன் பிசாசுவோ, இப்படித்தான் இந்த அம்மாவோட தமிழ் இருக்குது. இவ்வளோ கேவலமான தமிழை வச்சுக்கிட்டு எம்எல்ஏ ஆகணும்னு விக்கிரவாண்டி தேர்தலில் போய் நிற்குது இந்த பொம்பளை. 2026ல் இல்லை 25ல் எப்போ அடுத்த எம்எல்ஏ தேர்தல்? 26ஆ? அப்போ வந்து இந்த பொம்பளை எந்த தொகுதியில் வந்து நிற்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே உள்ளே தூக்கி குண்டு கட்டாக உள்ளே தூக்கி உள்ளே வச்சுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வருஷம் 2026ல் இந்த அம்மா வந்து புது கேலண்டர் அடிக்க போகிறாங்களாம். புது கேலண்டர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பொம்பளையை கொண்டு போய் சிறையில் அடைத்து விடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அப்போது 2026ல் இந்த பொம்பளை வந்து கேலண்டர் அடிக்கணும் அப்படின்னா இந்த பொம்பளையை கொண்டு போய் இந்த பொம்பளை அந்த கேலண்டர்லாம் எங்கே கொடுக்கணும்? சிறைவாசிகளுக்கு தான் கொடுக்கணும். சிறையில் இருக்கும் கைதிகளுக்கு வந்து கொடுக்கலாம். அதுக்கு வேணால் எத்தனை கைதிகள் அந்த சிறையில் இருக்கிறார்கள் என்று கவுண்ட் பண்ணிவிட்டு வெளியில் அவங்க ரிலேட்டிவ்ஸு, எனக்கு தெரிஞ்சு ராமலிங்கம், செல்வி, அவங்களோட அக்கா எல்லாரும் உள்ளே போயிடுவாங்க சிறைக்கு. அப்போ யார் அவங்க அண்ணா எல்லாரும் சிறையில் போயிடுவாங்க. அப்போ யார் வெளியில் இருப்பாங்கன்னு தெரியாது. அவங்கக்கிட்ட சொல்லி, ஏய் இந்த சிறையில் வந்து ஒரு 2000 பேர் இருக்காங்க, இல்லை 1500 பேர் இருக்காங்க, நீ வந்து சிறையில் இருக்கிற கைதிகளுக்கு நாம் கேலண்டர், ஸ்ரீமதி Calendar கொடுக்கணும், ஸோ அதனால் ஸ்ரீமதி Calendar அடித்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னால்தான் அடுத்த வருஷத்திற்கு சிறையில் கேலண்டர் கொடுக்க முடியும். காமெடி பீஸுங்க இந்த பொம்பளை, காமெடி பீஸு. இதில் வந்து கேட்குறேன் செல்வி அவர்களே, உண்மையாகவே நீங்கள் நல்லவர் என்றால் அந்த ஸ்ரீமதி கேலண்டரில் என்ன போட்டுன்னு இருக்கீங்க? நல்லது செய், நல்லது மட்டும் செய், நல்லது மட்டும் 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 செய்யின்னு போட்டிருக்கீங்கல்ல. அப்போ ஸ்கூலை இடித்து நாசமாக்கும் பொழுது அந்த நல்லது மட்டும் செய், நல்லதே செய், நல்லது மட்டும் செய், நல்லது மட்டும் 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 செய், அது ஏன் மண்டைக்குள்ளே ஏறல உங்களுக்கு? 700 பேரை உள்ளே கூட்டிகிட்டு வந்து அந்த ஸ்கூலை நாசம் செஞ்சுவிட்டு என்ன ஆட்டம் போட்டீங்க. அப்புறம் உங்களுக்கும் அந்த ஸ்கூல் கலவரத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஹாஸ்பிட்டலில் போய் அரசியல்வாதிகள் கூட தோத்துடுவாங்கங்க. அப்போவே நினச்சேன், அட கொக்க மக்கா, இந்த பொம்பளை என்ன அரசியல்வாதி மாதிரியே பிஹேவ் பண்ணுதே நான் யோசித்தேன் அப்போவே. அதாவது இந்த பொம்பளை வந்து ஒரு அரசியல் ட்ராமா பாட்டுச்சே, என்னோடய சிஸ்டர் தான் அனுப்பிச்சாப்புல அந்த வீடியோவை. அட கொக்க மக்கா, இந்த பொம்பளை இந்த மாதிரி அரசியல்வாதி மாதிரி பிஹேவ் பண்ணுது, இது என்ன பொண்ணை இழந்த ஒரு லேடி மாதிரி இல்லையே அப்படின்னு நான் நினச்சேன். பார்த்தா நானும் பார்க்குறேன், ஸ்ரீமதி இறந்ததுலேருந்து, ஸ்ரீமதி இறந்த அன்னிலேருந்து இந்த அம்மா வந்து அரசியல்வாதி தான். அப்படியே பக்கா அரசியல்வாதி. அந்த நடிப்பு ஒரு அரசியல்வாதி கூட தோற்று விடுவார்கள். இந்த பொம்பளையை நம்பிக்கிட்டு அவன் அவன் உட்காந்துக்கிட்டு அவன் வீட்டு பொண்ணு பையனெல்லாம் மறந்துவிட்டு ஸ்ரீமதிக்காக உருகிறேன்னு சொல்லிட்டு இந்த பொம்பளைக்கு ஜால்ரா போட்டுட்டு உட்காந்துருக்குங்க. ஸ்ரீமதிக்காக உருகிறவங்க, ஸ்ரீமதிக்காக கவலைப்படுறவங்க யாருமே செல்வியை ஆதரிக்க மாட்டார்கள். ஏன்னா அந்த கொலைக்காரியே செல்வி தான். அந்த கொலைக்கார செல்விக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு இதில் வந்து ஸ்ரீமதிக்காக வருத்தப்படுறோம், ஸ்ரீமதிக்கு நியாயம் கேட்குறோன்னா எப்படி நியாயம் கிடைக்கும்? இந்த பொம்பளை தான் சிறையில் அனுப்பணும். உண்மையான கொலைக்காரி செல்வி தான். செல்வியை அப்படியே ஆஹா ஓஹோன்னு செல்வி மாதிரி ஒரு டுபாக்கூர் லேடியை போய் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு என்ன மேன் நடக்குது இந்த நாட்டில்?
மக்களே சொல்லுங்கள், செல்வி அவர்கள் ஸ்ரீமதி Calendar அடித்ததை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஓகே, நன்றி.